சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் சாலை மீன் குழம்பு வைக்க போகிறேன். சாலை இன்றைக்கி நல்ல பெருசு பெருசாக கிடச்சிருக்கு. நல்ல மீன் இந்த பாருங்க, நல்லா இருக்குது. நல்லா வெட்டி வச்சுருக்கோம். இதில் சாலை மீனுக்கு கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். நல்லா மீனுகளை உப்பு மஞ்சள் போட்டு வச்சுருக்கோம். இங்கே அடுப்பில் மண் பாத்திரத்தில் செய்ய போகிறேன். மண் சட்டியில் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கிடுவோம். சட்டியை வச்சுக்கிடுவோம். ஒரு பாத்திரம் மண் சட்டியில் வைப்போம். இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மண் பாத்திரத்தில் ஏற்கனவே நல்லா தான் இருக்கும். சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு மீன் குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இதுக்கு ரொம்ப வேண்டாம். சாலை மீனுக்கு மீன் எண்ணெய் ரொம்ப ஊற்றுனா இதாயிரும். அதனால கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கணும். ஸ்பூனு தான் ஊற்றிருக்கேன். கடுகு போடுறேன். மசாலா எல்லாமே வீட்டில் அரைக்கிற மசாலா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போட்டோம். அந்த மசாலா என்னென்ன போட்டு அரைச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் கடுகு போட்டு 2 வெந்தயம் போடுவேன். அதில் வெந்தயம் எல்லாம் நிறைய அரைச்சிருக்கோம். இருந்தாலும் சும்மா மணத்துக்காக 2 வெந்தயம் போட்டு வைக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். எப்பயுமே கடுகு வெடிக்காமல் நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சாலும் கடுகு வெடிக்காமல் பண்ணாதீங்க. கடுகு நல்லா வெடிச்சிடணும். அதே மாதிரி கரிஞ்சு போயிடக்கூடாது. கறி போயிடுச்சுன்னா அந்த டேஸ்ட்டே போயிடும். உடம்புக்கும் நல்லது இல்லை கடுகு கரைஞ்சிருச்சுன்னா. கடுகு வெடிச்சிருச்சு. மீன் குழம்புக்கு வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வெந்து நல்லா வெங்காயம் வதங்கின விட்டு போட்டிங்கன்னா குழம்பு என்ன குழம்பு இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டே வேறு தனி. சில பேர் போட்டோன்னே அது மேலே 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 ஒன்று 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 போட்டுருவோம். அப்படி போடக்கூடாது. நல்லா வதங்கட்டும். இதை மூடி வச்சுக்குவோம்.
அப்படியே கண்ணாடி பதம் மாதிரி நல்லா வந்திருக்கு. மணமாக இருக்கு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்படி நீங்கள் வச்சு பாருங்கள் குழம்பு. அதுலேயும் மீன் குழம்பு சொல்லவே வேண்டாம். கொஞ்சம் தக்காளி வைக்க அந்த தக்காளி போட்டு போட்டு கொஞ்சம் உப்பு. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன் பாருங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. நல்லா வதங்கட்டும். வதங்கினா தான் நல்லது. தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக எந்த குழம்புல இருந்தாலும் நல்லா இருக்காது. அது நல்லா குழஞ்சிரணும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் மீன் குழம்புக்கு வந்து புளியை அரைச்சி போட மாட்டேன், இது கரைச்சி ஊற்ற மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஏ ஒன்று கடையில் தான் ஸ்டோர், பெரிய ஸ்டோரில் தான் சாமான்லாம் வாங்குவேன். அதனால எல்லாமேவும் சுத்தமாக க்ளீனாக இருக்கும். அதனால பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். இந்த பாருங்கள், இதுக்கு தண்ணி அது கூடயே போட்டுருங்க. உங்களுக்கு இப்படியேவும் குழம்பு வச்சு பழக்கமாயிருச்சு. நான் தான் முந்தையே சொல்லியிருக்கேன், மங்களூரில் இருக்கும்போதேவும். கொஞ்ச நாள் இடைவேளை விட்டதுனால என்னைய மறந்துடாதீங்க. யாவும் வந்து நல்லா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. உங்கள் ஆதரவு இருந்தால் தான் நான் மேலும் மேலும் வீடியோ போட முடியும். பார்த்தீங்களா, நல்லா இதுவும் நல்லா வதங்கி சாஃப்டாகிடுச்சு. நல்லா உளுந்தஞ்சோறு பொங்கி இப்படி ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரொம்ப ஐட்டம் போடலை, இன்னும் போடுறேன். இன்னையிலேருந்து தினம் ஒவ்வொரு ஐட்டமாக போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். போட்டாச்சு. இதில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தா, இதுக்கு இஞ்சி பேஸ்ட்டு போடக்கூடாது, தட்டி தான் போடணும். இஞ்சி பூண்டு மீன் குழம்புக்கு வந்து நச்சு போட்டால் தான் ருசி, அரைச்சி போட்டால் டேஸ்ட் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டில் அரைச்ச விழுது இருந்துச்சு, அதனால நான் அரைச்சது போடுறேன். நீங்கள் அப்படி போட வேண்டாம். நமக்கு தட்டி போட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி போட வேண்டாம். நானும் அடுத்த வீடியோவிலேருந்து இப்படி போட மாட்டேன். தேவையான அளவு மசால் பொடி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்சது. உரப்பு அவ்வளோவா இருக்காது. நான் முதலே சொல்லியிருக்கேன், ஒரு ஆளுக்கு அனுப்பி விட்டேன், அவங்க டேஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எண்ணெயும் அப்படித்தான். என் வீடியோவில் போட்டிருக்கேன், கீழே போய் பாருங்கள், கரெக்டாக தெரியும். பாருங்கள், மஞ்சள் பொடி.
மிஷின்ல கரை இருக்கு. லைட்டு போட்டுருக்கீங்களா? லைட்டு போடல.
கொதிக்கட்டும். எல்லாம் ஆயிடுச்சு, ரெடியாக இருக்குது. கொதிச்ச விட்டு மீன் போடுவோம். நல்லா கொதிக்கணும். மசால் பொடி எங்கள் வீட்டில் அரைச்சது தான், பார்த்துக்கோங்க. இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா சல சலன்னு கொதிச்ச உடனே மீன் போடணும். அப்போ இந்த மணமெல்லாம் போயிடும், இந்த பச்சை வாசனை எல்லாம் மசாலாவோட. மசாலா கொதிச்சிருச்சு. இதை என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, இந்த மீன் மாவு இது மஞ்சள் பொடி போட்டு நல்லா வச்சுருந்தோமா, அதை இப்போ ஒரு புரட்டு விட்டுட்டு ஒரு புரட்டு புரட்டிட்டு இதில் உப்பு போடலை நான். மீன் போடு. நல்லா பெரிய பெரிய மீன். இந்த பாருங்க, பெரிய பெரிய மீனாக இருக்குது, சாலை மீன். அதனால் அதை நல்ல மீன் இங்க சாலைனே தெரியாது, அவ்வளோ பெரிய மீன். கொதிட்டோம், மீனை போட்டோம். நல்லா கொதி வரவும் இறக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக வரும், நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. நல்லா மண்பானை மீன் குழம்பு. அப்படியேவும் தடுமம் பிடிச்சிருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அப்படியே ஒரு கிளாஸ் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் ஊற்றி குடிச்சு பாருங்கள், தடுமெல்லாம் அப்படியே முறிஞ்சிரும். நல்லா ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி கீழே வச்சுருவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.